மகளே, Soundharya வந்து வீழ்த்துறதுக்கு பல சதித்திட்டங்களை வந்து நடந்துகிட்டே இருக்குது. ஏன்னா Soundharya தான் ரணவுடைய உண்மை முகத்திரை வந்து கிழிக்கிறனால வெளியே ரணவுடைய அப்பா வந்து பல வேலைகளை வந்து பார்க்குறாரு அப்படிங்கிறது அப்பட்டமாகி விட்டது. அது மட்டும் இல்லாமல் இப்போ லைவில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இவன் என்ன பண்ணுறான், அந்த படத்தை பாருங்கள், நகை வெட்டிகிட்டு இருக்கான். எந்த கையில் நகை வெட்டிகிட்டு இருக்கான்? அடிப்பட்ட கை இருக்கு இல்லையா, அந்த கையை கொண்டு போய் காலில் வச்சு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான அடியும் படாத அவன் எப்படி உட்காந்து நகை வெட்டுவானோ அதே மாதிரி வெட்டிக்கிட்டு அப்படியே நடிச்சுக்கிட்டு அப்புறம் வெட்டி முடிச்சதுக்கப்புறம் அந்த இதை பாட்டிக்கிறான். இப்போது நம்மளுக்கு என்ன கேள்வி வருதுன்னா, அங்கே இருக்க எவனுமே ஏன்டா இதை வந்து கேட்க மாட்டேங்கிறேன், ஏன்டா வலிக்குதா வலிக்கல ஏன் கேட்க மாட்டேங்க அப்படின்னா, அப்படி இவனுக்கு வந்து ஃபேக்கு இவன் அப்படின்னு சொல்லி நம்ம வெளியே சொன்னால் எல்லாத்துக்கும் தெரியும், சொன்னோம்னா நம்மளுக்கு வந்து பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி தான் யாரும் சொல்லாமல் இருக்காங்க அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரியுது. இதில் நான் எதுக்கு இந்த வீடியோ போட வந்தேன்னா, இப்போ ராணவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபியிலேருந்து ஃபுல் சப்போர்ட் வந்து வருது. அதனால தான் என்னடா திடீர்னு வந்து ஓட்டு இந்த அளவுக்கு ஏறுதே அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, பிஜேபியில் வந்து IT wing இருக்கு இல்லையா, அந்த அண்ணாமலை இருக்காப்புலையில, அந்த குரூப்பில் என்னென்னா இவனுக்கு வந்து ஐடி விங்கிலேருந்து ஓட்டு வருது. அதனால தான் திடீர் திடீர் திடீர்னு ஏறுது, கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு ஏறுது. ஒன்றுமே பண்ணாமல் ஒரு பைசா கூட கண்டென்ட் கொடுக்காம நடிச்சுக்கிட்டு அலைகிறான். இவனுக்கு எப்படி வந்து இவ்வளோ ஓட்டு வரும்னு சொல்லி பார்த்தா இங்கே தான் ஒரு உண்மை வந்து தெரிய வருது, இப்போ தான் வெளியே வருது. அதுக்கு இவன் என்ன சொன்னான் அப்படின்னா, தமிழ்நாடு வணிகர் சம்மேளனம் தான் வச்சுருக்காரு இவர், இவங்க அப்பா அப்படின்னு சொல்லி பச்சையாக பொய் சொன்னால் அதுவும் பொய். இவர் என்னது, சர்வதேச வணிகர்களின் பாதுகாவலர், சர்வதேச வணிகர்களின் சம்மேளனம் தான் வச்சுருக்காரு, அதை வந்து தமிழ்நாடுன்ட்டான். வாயை திறந்தாலே பொய் பிராடு பித்தலாட்டங்கிறது. தமிழ்நாடு வணிகர் சம்மேளனம் வச்சுருக்கான்னு சொன்னால், ஆனால் அதுவே பொய், சர்வதேச அளவில் வந்து வச்சுருக்காரு. அப்படின்னா என்ன, கோடீஸ்வரன் காசு நிறையா வச்சுருக்கவர், பிஜேபியோட சப்போர்ட் இருக்குது, பிஜேபியோட IT wing இருக்குது தெரியும்ல, அண்ணாமலை குரூப் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ரூம் வச்சுருக்காங்க, வார் ரூமா. அந்த வார் ரூமில் இருந்து தான் இவனுக்கு வந்து ஃபேக்காக ஓட்டு வருது, பெய்டு பார்ட்ஸ் வச்சுருக்காங்க. ஏன்னா ஒரு அரசியல் கட்சினா எப்படி ஓட்டு போடுவாங்கன்னு தெரியும். அதே மாதிரி தான் வந்து ஆறாவது சேனலில் விக்ரமனுக்கு வந்து அவங்க தலைவர் திருமாவளவனே வந்து ஓட்டு கேட்டு ஒரு பெய்ட் பார்ட்ஸ் மூலியமாக நிறைய அவங்க ஐடி மூலியமாக ஓட்டு போட்டாங்களே, அதே வேலையை தான் இப்போது இவனுக்கு நடக்குது. அது பிஜேபி நடக்குது, விக்ரமனுக்கு இந்த பக்கம் இன்னொரு பக்கம் நடக்குது, நடந்த மாதிரியே அப்படிங்கிறது இப்போ அப்பட்டமாகி விட்டது. Soundharya வந்து எப்படியாவது வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி பலவாறு வந்து திட்டம் போட்டுக்கிட்டே இருக்காங்க. நம்ம அதை வந்து அம்பலப்படுத்தினா தான் இது வந்து மக்கள்கிட்ட இந்த கருத்து போய் சேரும். அதுக்காகவே தான் மெயின் இந்த வீடியோ. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.